மற்றபடி வண்டியில் மெக்கானிக்கல் கண்டிஷன் எல்லாமே ஃபுல் கண்டிஷனுங்க.
ஓகேங்கண்ணா.
தைரியமாக நம்பி எங்கே வேணாலும் போகலாம்.
ஆ தெரியும்.
ஆ இப்படி இப்படிங்கிறவங்களுக்குலாம் ஆகாது.
ஆ
நம்பி வர்றாங்க பாருங்க, அவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமா நாங்கள் நடந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ
எங்களுக்கு அது போதும். விலை பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாய்க்கு கொடுத்துடலாமுங்க.
ம்
ஆனால் நம்மகிட்ட சொல்கிறது எதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது.
சரிங்கண்ணா.
நேரில் வந்தாங்கன்னா எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி கொடுப்போம். ஆனால் ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரரூவா கேட்குறோம்.
ஒன்று முப்பத்தஞ்சு கொடுத்து
நேரில் வரட்டும்னு அனுசரித்து தரலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழுங்களா?
ஆமாங்க, வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர். அது கம்பெனி சர்வீஸுங்க இப்போ வரைக்கும். ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க.
சரிங்கண்ணா.
பெட்ரோலு ப்ளஸ் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டு. நான் வணக்கம்ண்ணா, ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸு திருப்பூருங்க. இது முதல்ல வந்து விலாசத்தை சொல்லிடலாம். கோயம்புத்தூர், erode இந்த சைடுலேருந்து வர்றவங்களுக்கு வந்து அவினாசி, அவினாசி டு அம்மாபாளையம் மெயின் ரோடுங்க. பஸ் ஸ்டாப்லேயே ஒரு நூறு மீட்டரில் இருக்குங்க. மதுரை, திண்டுக்கல் இந்த சைடுலேருந்து வர்றவங்களுக்கு பழைய பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து Avinashi main road Ammapalayam bus ஸ்டாப்லேயே நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் இருக்குங்கண்ணா.
அவினாசி பஸ்ஸில் வந்தால் வந்துடலாம் இல்லையா?
பஸ் ஸ்டாப்பில் இறங்குனாலே போதுங்க, நாங்கள் வந்து பிக்கப் பண்ணிக்கிறோங்க.
ஆ ஓகேங்கண்ணா.
ஆரம்பிக்கலாம்ண்ணா.
அண்ணா மாருதி எயிட் ஹண்ட்ரடு.
மாருதி எயிட் ஹண்ட்ரடுங்க, ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க, மூணு ஓனருங்க.
சரிங்கண்ணா. ஆ
எஃப்சி எடுக்கணுங்க.
சரி சரி.
மற்றபடி டயர் பாயிண்ட்டு, உள்ள இன்ஜினு எல்லாமே அருமையாக இருக்குங்க.
ஆ
வாங்க இன்டீரியல் பார்க்கலாம்.
பார்த்துடலாம். டயர் நல்லா கண்டிஷன் நல்லா தான் இருக்குது.
டயர்லாம் நல்ல கண்டிஷன் தான்.
ம் சீட் கவர்லாம் நல்லா இருக்குது இல்லைங்களா?
லோ பட்ஜெட் நிறையா கேட்குறாங்கண்ணா, அவங்களுக்காக தான் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு வண்டி எடுத்தோம்.
சரிங்கண்ணா. ஆ இந்த வண்டியோட டீட்டெயிலுங்கண்ணா?
ஆனால் இது கோட் பண்ணியிருக்க ரேட் பார்த்தீங்க, அதே எஃப்சி மட்டும் பண்ணணுங்க.
சரிங்கண்ணா.
மற்றபடி வண்டியில் மெக்கானிக்கல் கண்டிஷன் எல்லாமே ஃபுல் கண்டிஷனுங்க.
ஓகேங்கண்ணா.
தைரியமாக நம்பி எங்கே வேணாலும் போகலாம்.
ஆ
கோட் பண்ணியிருக்க ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா இருக்குதுங்க. ஏ ஆமாங்கண்ணா, ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க.
எழுபத்தஞ்சு கொடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி நாலு.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. நான் மாருதி எயிட் ஹண்ட்ரடில் சில்வர் ஒன்று, இது மெரூனாண்ணா?
இது மெரூன்னா இது பார்த்தீங்கன்னா ஃபுல் பெயிண்டிங் இப்போ தான் பண்ணி நிற்கிதுங்க.
சரிங்கண்ணா. ஆ
இந்த நம்பர் பிளேட்டு ஃபிட்டிங்ஸ் எல்லாம் இன்றைக்கி தான் ஆரம்பிப்பணுங்க.
சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா மூணு ஓனருங்க.
ஆ
டயர் ரெண்டு டயர் ஃப்ரண்ட் டயர் புதுசுங்க.
ஆ
பேக்கில் அரை பட்டன் இருக்குங்க.
இன்ஜின் கண்டிஷனெல்லாம்?
இன்ஜின்லாம் நல்லா அருமையான கண்டிஷன் தான். ஆனால் நம்மக்கிட்ட இங்கே ஃபஸ்ட்டு மெக்கானிக்கிட்ட போயிட்டு தான் நான் வண்டியை உள்ளே விடுவேன்.
ஆ ஆ ஆ
வர்றவங்க ஓ ஓட்டி பார்த்து ஐம்பது கிலோமீட்டர் கூட ஓட்டி பார்த்துட்டு வாங்கிட்டு போகலாம்.
ஆ ஆ ஐஸ்வர்யா கார்ஸை நம்பி வரலாம்.
ஐஸ்வர்யம் கார்ஸை நம்பி தாராளமாக வரலாம்.
நிறைய கமெண்ட்டில் சொல்கிறாங்கன்னா வண்டி குவாலிட்டி சரியில்லை, ப பழைய மாடலுக்கு அப்படிங்கிறாங்க.
அண்ணா சரிங்கண்ணா, ஓகே ஓகே. ஆனால் கமாண்டில் பேசுகிறதுக்கும் இங்கே நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்து எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு வித்தியாசம் இருக்குது.
அது ம் சரிண்ணா.
கமாண்டில் ஆயிரம் சொல்லிட்டு போகலாம். நான் அப்படி பார்த்தீங்கன்னா மாதம் பத்து வண்டி கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
ஆ
எடுத்துகிட்டு போய் இது வரைக்கும் யாரும் எனக்கு குறை சொல்லலை.
அப்போ நான் நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் இல்லைங்க?
நேரில் வந்து ஓட்டி நூறு கிலோமீட்டர் ஓட்டி பார்க்க சொல்லுவேண்ணா.
ஆ சரிண்ணா
இந்த மாடல்லாம் ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலுங்க.
சரிண்ணா.
யார் போய் இவ்வளவு ஃபுல் கண்டிஷனில் பெயிண்ட் அடித்து வேலையை பார்த்து வச்சுருக்கான்?
ஆ
லோ பட்ஜெட்டுக்கு என்கிட்ட நிறைய பேர் இருக்காங்கண்ணா. என் கஸ்டமருக்கு கேட்குறாங்க, நான் எடுத்து எடுத்து வைக்கிறேன், அவ்வளோ.
ஓ இப்போ கஸ்டமர் நேரில் வர்றவங்க ஓட்டி பார்த்து தான் எடுக்கிறாங்க.
தாராளமாக ஓட்டி பார்க்காம யாரும் எடுக்க மாட்டாங்கல்ல. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குறையும் தான் சொல்ல சொல்லுங்கண்ணா.
ஆ ஆ வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியாது, வந்து நேரில் வர்றவங்களுக்கு தான் தெரியும்.
சும்மா இப்படி தான் அண்ணா இப்படி இப்படிங்கிறவங்களுக்குலாம் ஆகாது.
ஆ
நம்பி வர்றாங்க பாருங்க, அவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமா நாங்கள் நடந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ
எங்களுக்கு அது போதும்.
சரிண்ணா. இதோட டீட்டெயில் என்ன?
ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலுங்க.
ஆ
எஃப்சி முடிஞ்சு பத்து நாள் தான் ஆகுது.
ஆ
ஆ ஈஸியாக எடுத்துக்கலாம். எனக்கு இப்போ இந்த இந்த மாதம் தான் முடிஞ்சிருக்குங்க.
சரிண்ணா சரிண்ணா.
விலை பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாய்க்கு கொடுத்துடலாமுங்க. ஆமாங்க, மெக்கானிக்கல் கண்டிஷனில் குட் கண்டிஷன்.
எழுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். என்ன மாடல் என்ன மாடல் சொன்னீங்கன்னா?
ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்றுங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்று.
ஆமாங்க.
எழுபது ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஃப்ரண்ட் ஹெட்லைட்டு பேக் டேஞ்செட்லாம் பார்த்தீங்கன்னா டைப் த்ரீ மாடல், ரெண்டாயிரத்தி ஆறுக்கு வர்ற மாடல் ஆல்டர் பண்ணி வச்சுருக்கோம்.
சரிண்ணா. தைரியமாக வந்து ஓட்டி பார்த்தே எடுத்துக்கலாம் இல்லைங்க?
ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆமாம், வீடியோவில் பார்த்தா ஒன்றும் தெரியாது.
அதானுங்க.
பழைய வண்டிங்கிறாங்க, அது சென்னை வண்டிங்கிறாங்க.
ஆனால் பொழுது போகாமல் நிறைய பேர் இருப்பாங்க.
ஆமாம்.
அவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டியது. நம்ம நம்பி வர்றவங்களுக்கு நாம் நல்ல முறையில் கொடுக்குற கடமைப்பட்டிருக்கோம்.
ஆ ஓகேங்கண்ணா.
சரி
நேரில் வந்து பார்க்கட்டுங்கண்ணா.
வா, கண்டிப்பாங்கண்ணா.
பார்த்தா தான் அவங்களுக்கு புரியும் இல்லைங்களா? சரிங்க
எங்களுடைய ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸுங்கிற பேரை எந்த காலத்துக்கும் கெடுத்துக்க மாட்டோம்.
சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
ஓகே.
மாருதி எயிட் ஹண்ட்ரடில் மூணாவது வண்டி.
ஆமாங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க.
ஆ ரெண்டாயிரத்தி ஏழுங்களா?
ஏழு மாடலுங்க.
ஆ
எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு வரை கரண்டுங்க.
சரிங்கண்ணா.
இன்னும் நாலு வருஷத்துக்கு எஃப்சி லைவ்ல இருக்குங்க.
ஆ
வண்டி வந்து அருமையான வண்டிங்க. வாங்க இன்டீரியல் பார்க்கலாம்.
சரி. டயர் கண்டிஷனில் ஒரு ஆவரேஜாக இருக்கு இல்லையாண்ணா?
ஆமாம், ஆஃப் கண்டிஷன் சொல்லிடும்.
ம் ஆ
இருக்கிற உண்மையை தானே சொல்ல முடியும். அப்புறம் நேரில் வந்து பாப்பா பார்த்தா கேள்வி கேட்பாங்க.
ஆமாம்.
டயர் எல்லாமே ஆஃப் கண்டிஷன்.
ஆ கவர் போட்டிருக்காங்க சீட்டுக்கு இல்லையாண்ணா?
ஆமாம், ஓவர் கோட்டு போட்டு வச்சுருக்காங்க.
ம்
இந்த வண்டி கலருக்கு இது எம் சில்வருங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டு வச்சுருக்காங்க.
சரிங்கண்ணா. ம் இது இன்ஜினில் எப்படிங்கண்ணா இருக்கும்? நல்லா இருக்குங்களா?
ஆனால் இன்ஜின் நல்லா இருக்குங்கண்ணா.
ஆ இதோட விலைண்ணா?
இதோட விலை ஒன்று பத்து கேட்குதுங்கண்ணா.
ஒன்று பத்துங்க.
ஆமாங்க.
ஆ.
ஆனால் நம்மக்கிட்ட சொல்கிறது எதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது.
சரிங்கண்ணா.
நேரில் வந்தாங்கன்னா எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி கொடுப்போம்.
ஆமாம், அந்த கமெண்ட்டில் விலை அதிகம் விலை அதிகம்னு போடுறாங்க.
ஆனால் சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
அதான்.
இப்போ ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு நார்மலாக என்ன விலை போயிட்டுருக்குங்க?
ஆ.
ஒரு ரூபாய்க்குள்ள யாரும் வண்டியை தரது இல்லையா?
ஆ. ஆனால் நேரில் வர்றவங்களுக்கு நீங்கள் கம்மி பண்ணி தர்றீங்க.
முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி தான் கொடுத்துட்ருக்கீங்கண்ணா.
ஓகேங்கண்ணா, ஓகே அண்ணா. ஆல்டோ
அண்ணா ஆமாங்கண்ணா, ஆல்டோ எல்எக்ஸ்ஐங்கண்ணா.
எல்எக்ஸ்ஐங்க. ம்.
ஆமாங்க. இதுவும் ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணியாச்சுங்க.
சரிண்ணா.
பெயிண்டிங் பண்ணி நிற்கிதுங்க.
ம்.
டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா முக்கால் கண்டிஷன் இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
லெதர் சீட் கவருங்க.
ஆ.
இன்டீரியர் பார்த்துக்குங்க.
ஓ, லெதர் சீட் போட்டிருக்காங்க இல்லையா?
ஆமாங்க
இது டச்சு ஸ்க்ரீனாண்ணா?
ஆமாங்கண்ணா, டச் ஸ்க்ரீனு.
ஆ. தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ரெண்டு இல்லையாண்ணா?
வண்டி நம்ம பேன்சி நம்பர் தாங்க.
ஆ. இதோட டீட்டெயில்ண்ணா?
ஆனால் அது ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க.
சரிங்கண்ணா.
ஆமாம், நம்ம கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் ரூபா இருக்குதுங்க.
ஒன்று எழுபத்தஞ்சு கொடுத்துர்லாங்கண்ணா.
ஒன்று எழுபத்தஞ்சுங்க.
ஓகே. மாருதி ஆம்னியாண்ணா?
ஆனால் மாருதி ஆம்னிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க.
ஆ. ஆ.
ஓனர் ரெண்டு ஓனருங்க.
சரிங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே லைவில் தான் இருக்குது, கரண்டில் தான் இருக்குது.
கரண்ட்டில் இருக்குங்க.
டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புது டயர் போட்டு வச்சுருக்கோம்.
சரிங்கண்ணா.
பியூர் பெட்ரோலுங்க.
டிஎன் நாற்பத்தி மூணு ஊட்டி வண்டியாண்ணா?
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
ஆ.
மேட்டுப்பாளையமும் ஊட்டியும் ஒன்று தாங்க.
சரி சரிங்கண்ணா. ஓ, இதுக்கு லெதர் சீட் போட்டிருக்காங்க.
இன்ஜினு அண்டர் பார்ட்ஸு எல்லாமே அருமையாக இருக்கும்ண்ணா.
ஆ. இது டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆமாங்க.
இந்த பக்கம்
ஓவர் கோட் மட்டும் சீட் கவர் போடணுங்க.
ஆ.
அது கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. அது பண்ணுறதுக்கு டைம் இல்லைங்க.
அதான். சரிங்கண்ணா. இன்ஜின் கண்டிஷன்னா அதெல்லாம் எப்படி இருக்குங்க?
இன்ஜினில் ஃபுல் கண்டிஷன் தான்.
ஆ.
இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும்.
இருபது கிடைக்குங்க.
ஒரு சிறு ஒரு சி லைட்டாக கூட போக வராது. இன்ஜின் அருமையாக இருக்கும்.
சரிங்கண்ணா. இதோட விலைண்ணா?
ஆனால் ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரரூவா கேட்குறோம்.
ஒன்று முப்பத்தஞ்சு கொடுத்தோம்.
நேரில் வரட்டும்னா அனுசரித்து தரலாம்.
ஆ, என்ன மாடல் சொன்னீங்கன்னா?
ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி ஆறு, ஒன்று முப்பது கொடுத்துர்லாங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
போ ஆனால் ஆமாங்கண்ணா, ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க.
அண்ணா, இது ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் இல்லையாண்ணா? ஆ.
ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழுங்களா?
ஆமாங்க. வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர். அது கம்பெனி சர்வீஸுங்க இப்போ வரைக்கும்.
ஓ, சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்குது.
ஆமாங்க. நாலு டயர் நியூ டயருங்க.
சரிங்கண்ணா.
மற்றபடி வண்டி சம்முன்னு இருக்கும். இதுவோ இன்னொன்று கேட்டிங்கன்னா சிபில் கரெக்டாக இருந்தால் ரெண்டரை லட்ச ரூபா அசால்ட்டாக லோன் வாங்கலாம், பேங்க் லோன்.
சரிங்கண்ணா. ம்.
இன்டீரியர் பார்க்கலாம்னா
சிபில் ஒரு எழுநூற்றி முப்பது இருந்தால் போதுமாண்ணா?
போதுங்கண்ணா.
ஆ.
ஏழுநூறு இருந்தாலே பண்ணிக்கலாங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க.
ஆ.
எந்த ஊராக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே பண்ணித்தரலாம்.
ஆ. வண்டி நல்லா தெளிவாக இருக்கு இல்லையாண்ணா?
ஆமாங்க. அப்படியே அது சிங்கிள் ஓனருங்க, கசங்காத வண்டி.
சிங்கிள் ஓனராங்கண்ணா?
ஆமாங்க,
ஆ. வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்கண்ணா.
தெளிவாக இருக்கும்.
ம்.
விஎக்ஸ்ஐங்கண்ணா.
விஎக்ஸ்ஐங்க.
ஆமாம், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் ரெண்டு வந்துடும்.
ஆ. நேரில் வந்தாங்கன்னா பிடிச்சிக்கிறோங்கண்ணா வண்டி.
கண்டிப்பாக.
ம். வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது இல்லைங்களா?
சும்மா ஒரு ஐம்பதாயிரம் இருந்தால் போதுங்க, இதில் அசால்ட்டாக எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆ. அண்ணா இதோட விலைண்ணா?
ஆனால் கோட் பண்ணி ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணாயிரம் லட்சம் கேட்குதுங்க.
மூணே காலுங்களா?
ஆமாங்க.
ஆ.
ரெண்டாயிரம் ரூபா டு ரெண்டே முக்கால் ரூபா லோனே வாங்கி தரேன்.
சரிங்கண்ணா.
நேரில் வரட்டும், பேசிக்கலாங்க.
சரிங்கண்ணா. ஓகேங்க அண்ணா. இது ஸ்விஃப்ட்டுண்ணா?
ஆனால் ஆமாம், ஸ்விஃப்ட்டுங்கண்ணா.
ஆ.
ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க.
சரிங்கண்ணா.
Petrol plus L P G endorsement.
L P G இருக்காண்ணா?
ஆமாங்க, ரவுண்ட் டேங்குங்க, சீக்வன்ஸ் கிட்டுங்க.
ஆ. சரிங்கண்ணா.
நாலு டயர் புதுசுங்க, அலாய்ஸு.
சரிங்க. ஆ.
எஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு வரை கரண்டில் இருக்குங்க.
சரி சரிங்க.
இன்சூரன்ஸும் கரண்ட்டு.
ஆ.
இது பேட்டரி முதல் புதுசு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ முப்பதாயிரம் பெயிண்டிங் மட்டும் பண்ணியிருக்கோம், Gold colour.
ஆ. சரிங்கண்ணா.
இன்டீரியர் பாருங்க.
ஆல் டயருமே புதுசுண்ணா?
ஆமாங்க,
ஆ. வண்டி அருமையாக இருக்குண்ணா.
தெளிவாக இருக்குங்கண்ணா.
ம். கோல்டன் கலர் இல்லையாண்ணா?
கோல்டு கலருங்க.
இதோட டீட்டெயில்ண்ணா?
அதான் ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க, மூணு ஓனருங்க.
சரிங்கண்ணா. ஆ.
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் தான் இருக்குது.
சரிங்கண்ணா.
எல்பிஜி எண்டாஸு. விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு இருபது கேட்குறோம்.
சரிங்கண்ணா.
நேரில் வாங்க, இன்னும் கம்மி பண்ணி தரோம்.
ஆ. நேரில் வரவங்களுக்கு கம்மி பண்ணி கொடுப்பீங்க.
கம்பல்சரி கம்மி பண்ணி தருவோம்.
ஓகேங்கண்ணா.
சரிங்க.